நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி நானூறு இடங்களை பிடிக்கும். மூன்றாவது முறையும் மோடிதான் பிரதமர். ராமதாஸ் பேச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனை ஆதரித்து மறைமலை நகரில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கலந்து கொண்டு வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு பேசினார். நரேந்திர மோடி இந்திய அளவில் பேசக்கூடிய தலைவர் மட்டுமல்லாமல் உலக அளவில் பேசக்கூடிய, வியந்து பார்க்கக்கூடிய சிறந்த தலைவர். உலக அளவில் ஏதாவது பிரச்சனை என்றால் மோடி என்ன கருத்து சொல்லப் போகிறார் என்று உலக தலைவர்கள் உற்று நோக்குகின்றனர். நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் வெற்றி பெற்று இந்திய பிரதமராக மூன்றாவது முறையாக மோடியை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றவுடன் வீட்டில் படுத்து தூங்குபவர்கள் அல்ல, மக்களுக்காக பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்துவார்கள். கடந்த முறை வெற்றி பெற்ற முப்பத்தி எட்டு எம்பிகள் எதுவும் செய்யவில்லை. ஜனாதிபதிக்கு கிடைக்கின்ற மருத்துவ வசதிகள் ஏழைக்கும் கிடைக்க வேண்டும். மது இல்லா தமிழகத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கடந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக நான் போராடியவன். அதற்காக அப்போது இருந்த முப்பத்தி இரண்டு மாவட்டங்களிலும் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தி இருக்கிறேன். தமிழ்நாட்டில் முன்னூற்றி எழுபது ஜாதிகள் உள்ளன. எல்லோருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். தரமான கல்வி, கட்டாய கல்வி, சுகமான கல்வி, சுமை இல்லாத கல்வி, விளையாட்டுடன் கூடிய கல்வி கொடுக்க வேண்டும். வேலைவாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அன்புமணி ராமதாஸ் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தவர். இந்தியாவில் போலியோவை ஒழித்து அதற்கான விருதுகளை பெற்றவர். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தவர். விவசாயம் செழிக்க வேண்டும், கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், எல்லோரும் வாழ வேண்டும் என்ற கொள்கையுடைய பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று பேசினார்.
கடவுளை பார்த்தால் ஒரு புல்லரிப்பு ஏற்படும். அந்த மாதிரி தான் நாங்க பாண்டிச்சேரியெல்லாம் கடந்து போவோம் தைலாபுரத்தை. கடவுளை அவரை போய் பார்த்துட்டு தான் நாங்க போவோம். பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கிறப்ப அவரை க- கோயிலை பார்த்தா கும்பிட்டு போவோம் இல்லைங்களா? அதுல இருக்கிற அனைத்து கூட்டணி கட்சிக்காரர்களும் மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து மாம்பழ சின்னத்திற்காக வாக்கு சேகரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சேகரித்து நம்ம இந்த நானூறு பிளஸ் என்ற தொகு வா- வெற்றி பெற்று நம் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்குமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
பேசியது உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். இன்று இந்த கூட்டத்தை தாயார் ஏழுமலை அவர்கள் ஏற்பாடு செய்து நம்முடைய மாநில வாழ்த்த வெற்றி பெற நீங்களெல்லாம் இங்கே கூடியிருக்கின்றீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் குறைந்தது ஐநூறு வாக்குகளை நம்முடைய பெருமைக்குரிய தலைவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் இன்று இந்திய அளவில் பேசப்படுகின்ற ஒரு தலைவர் அல்ல, உலக அளவிலே. உலகத்திலே எங்கே எந்த பிரச்சனை நடந்தாலும் நரேந்திர மோடி இந்தியாவினுடைய பிரதமர் என்ன சொல்லுகிறார் என்று எதிர்பார்க்கிற அளவிற்கு வாய்ப்பு இருக்கிறார். அப்படிப்பட்ட அவர் மூன்றாவது முறையாக நம்முடைய இந்திய நாட்டின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த வரிசையிலே நானூறிலே ஒன்று நம்முடைய ஜோதி வெங்கடேசன். இந்த வகையில் அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்தால் இந்த தொகுதிக்கு, இந்த பகுதிக்கு, இந்த நகருக்கு, இந்த ஒன்றியத்துக்கு நல்ல திட்டங்களை, நல்ல மக்களுக்கான திட்டங்களை எல்லாம் அவர் கொண்டு வருவார், செயல்படுவார். ஏதோ உங்களுடைய வாக்குகளை வாங்கிவிட்டு வீட்டிலே படுத்து தூங்குகிறவர் அல்ல. ஏனென்றால் அவர் சார்ந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பெண்களுக்காக, பெண்ணுரிமைக்காக பாடுபடுகின்ற கட்சி, ஏழை எளிய மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி, விவசாயிகளுக்காக பாடுபடுகின்ற கட்சி, எல்லோருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக போராடி வருகின்ற கட்சி. சமூக நீதி என்று சொன்னால் எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் வளர வேண்டும், எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லா ஒரு குடும்பத்தில் ஒருவருக்காவது கட்டாயம் வேலை கிடைக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும்.